வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்.
இந்த பொருட்களை எப்பவும் பாக்கெட்ல வச்சுக்கிட்டா அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். உங்கள் பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீச வேண்டுமா? எதிலும் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதில் சிரமமாக உள்ளதா? கவலையை விடுங்கள். இங்கு உங்களை தேடி அதிர்ஷ்டம் வருவதற்கு செய்ய வேண்டியவைகள் குறித்து காணலாம். நீங்கள் வெளியே செல்லும் போது உங்கள் பக்கம் அதிர்ஷ்ட காற்று வீச உதவும் சில அதிர்ஷ்ட பொருட்கள் உங்கள் பாக்கெட்டை வைத்துக் கொண்டால் நினைத்த காரியம் கைகூடும். சரி, இப்போது அந்த பொருட்கள் என்னென்னவென்று பார்க்கலாமா? அதிர்ஷ்ட சின்னங்கள். அதிர்ஷ்ட சின்னங்கள் பல்வேறு வடிவங்கள் மற்றும் அளவில் உள்ளது. அதில் நட்சத்திரம், ஸ்வஸ்திகா சின்னம் போன்றவை குறிப்பிடத்தக்கவை. இவை பாக்கெட்டில் எப்போதும் வைத்திருந்தால் அவை நேர்மறை ஆற்றல்களை ஈர்த்து வாழ்வை சிறப்பாக்கும். கொல்லிக்கண். சிறியதாக இருக்கும் கொல்லிக்கண்ணை ஒருவர் தங்களது பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் அது ஒருவரை நோக்கி துரதிருஷ்டம் மற்றும் எதிர்மறை சக்திகளை அண்டவிடாமல் தடுக்கும். அரச மர இலை. அரச மரத்தின் இலைகளை வேலை தேடி அலைபவர்கள் தங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்து சீக்கிரம் வேலை கிடைக்கும்.
tamiltv.com.
ஹதஜோடி. ஹதஜோடி என்பது ஒரு செடியின் வேர். இது மனித கைகள் இணைந்தவாறு இருக்கும். இந்த வேரை ஒருவர் தங்களது பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் அவர்களை அமைதியானவர்களாக மற்றும் மற்றவர்களை ஈர்க்கும் வகையிலும் இருக்கச் செய்யும். மயில் இறகு. மயில் இறகை மஞ்சள் அல்லது சிவப்பு நிற துணியால் சுற்றி எப்போதும் பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் அது உங்களை தேடி அதிர்ஷ்டத்தை வரவழைக்கும். வெள்ளை கற்கள். மன அழுத்தம் அல்லது மன பதற்றத்தால் இருப்பவர்கள் எப்போதும் தங்களது பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் மனம் எப்போதும் ரிலாக்ஸாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். குதிரை லாடம். சிலரது வீட்டின் முன் குதிரை லாடத்தை தொங்க விட்டிருப்பதை கண்டிருப்பீர்கள். ஏனெனில் இது எதிர்மறை ஆற்றல் வீட்டினுள் நுழைவதை தடுக்கும். அதுவே சிறிய வடிவில் இருக்கும் குதிரை லாடத்தை பாக்கெட்டில் வைத்துக் கொண்டால் எதிர்மறை ஆற்றல் நெருங்குவது தடுக்கப்படும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.